Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1 ஏக்கர் 40 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர் 40 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் பேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர் 40 சென்டில் வந்து வீடு ஒன்று இருக்குங்க. வீடு அட்டை வீடு தாங்க, அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் 30 தென்னை மரம் இருக்குங்க. 30 தென்னை மரம், கிணறு, போரு ப்ளஸ் வந்து தனி இபி சர்வீஸுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இடத்துக்கு 20 அடி ரோடு, பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டும் சேர்த்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 40 சென்ட் சேர்த்து உங்களுக்கு 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் கேட்டாங்க. சேலம் வேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக 1 ஏக்கர் 40 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த இடத்துல அட்டை வீடு ஒன்று இருக்குது, கிணறு, போர் இருக்குங்க. இபி சர்வீஸு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 20 அடி ரோடுங்க, பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 1 ஏக்கர் 40 சென்டும் சேர்த்து உங்களுக்கு 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.